முதல் கையெழுத்து கல்லுக்கு தரைய
அண்ணா இல்ல அண்ணே, இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை தமிழகத்துல நிச்சயமாக கல்லை இறப்பதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவாக இருக்கின்றோம். காரணம், நிறைய நம்ம பேசியிருக்கோம். எந்த அளவுக்கு ஒரு இயற்கை உணர்வு, பல நோய்களுக்கு பனைமரம் தென்னை மரத்துல வரக்கூடிய பால், இதை நம்ம பால்னு தான் சொல்லணும். அதுல இருந்து வரக்கூடிய எல்லா பொருட்கள், நீராவா இருக்கட்டும், தெளுவா இருக்கட்டும், கல்லா இருக்கட்டும், எல்லாமே உணவுப் பொருட்களா பார்க்கணும். கல்லை பொறுத்தவரை 3.8% ஆல்கஹால் இருக்கு. ஒரு சாதாரண பியர் எடுத்துக்கிட்டீங்கன்னா 12% குறைவு ஆல்கஹால் இல்ல. ஒரு ஹார்ட் ட்ரிங்க் எடுத்துக்கிட்டீங்கன்னா 40% ஆல்கஹால் இருக்கு. அதெல்லாம் இன்னைக்கு விற்கிறோம், மக்கள் குடிக்கிறாங்க, ரசாயனத்தை குடிக்கிறாங்க. அதனால் கல்லை பொறுத்தவரை மார்க்கெட்டு கொண்டு வரணும், விவசாய பெருமக்களுக்கு அதன் மூலமாக வருமானம் கிடைக்கணும். அதே ரீதியில எல்லா விதமான மனிதர்களுக்கும் தென்னை மரம் பனைமரத்திலிருந்து வரக்கூடிய பொருட்கள், அதனுடைய பால், அதனுடைய மகத்துவம் உங்களுக்கு போய் சேரணும். அதனால்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை தெளிவாக இருக்கின்றோம். 2026 மக்கள் எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது கல் இறக்குவதற்கான அனுமதியை நிச்சயமா நாங்க கொடுக்கத்தான் போறோம். அண்ணன் டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் இருந்தாங்க. இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் ஐயா ரவி அவர்கள் இங்க வந்தாங்க. அண்ணன் seeman அவர்கள் விழுப்புரத்துக்கு போயிருந்தாங்க. நிறைய கட்சிகள் இன்னைக்கு ஒரு நிலைப்பாட்டுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை இது கொள்கை நிலைப்பாட்டோடு 2026 இதற்கான அனுமதியை நிச்சயமா நாங்கள் கொடுக்கத்தான் போறோம். அதனால மக்களுடைய ஆதரவு, விவசாய பெருமக்களுடைய ஆதரவு, தென்னை மரம் பனைமரம், தென் tamilnadu வட tamilnadu எல்லா விவசாய பெருமக்களும் எங்களோடு நிற்க வேண்டும் என்று நான் அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். நன்றி அண்ணா, நீங்க சேஃபா போயிருங்க. நான் மிச்சத்தை சென்னையில பேசிக்கிறேன், சென்னையில பேசிக்கிறேன்.
தாமரை மாலை போட்டு வர வச்சீங்க. வர election ல இருந்து செயல்படுவீங்களா?
அண்ணா நம்மளோட தான் இருக்கிறாங்க. அண்ணன்லாம் நம்மளாம் ஒன்னா தான் இருக்கிறோங்க அண்ணா. எல்லா தலைவர்களும் ஒன்னா இருக்கிறோம். இந்த மாநாட்டுக்காக தேனியிலிருந்து அண்ணா வந்திருக்கிறாங்க, சென்னையிலிருந்து ரவி பச்சமுத்து அண்ணா வந்திருக்கிறாங்க. சோ தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை இப்ப இருக்கக்கூடிய அரசியலை மாற்றி மக்களுக்கு வித்தியாசமான அரசியல், நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல், குவாலிட்டியான கவர்னன்ஸ், அதை கொடுப்பதான் நம்முடைய நோக்கங்கண்ணா. நன்றி.